பாஜகவிற்காக வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளது என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பாஜகவிற்காக இந்திய தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளதற்கான வெளிப்படையான மற்றும் ரகசியமான ஆதாரங்கள் தங்களிடம் இருப்பதால் 100% ஆதாரத்துடன் இதை தாம் கூறுவதாகவும் தெரிவித்துள்ளார். 6 மாதங்களுக்கு காங்கிரஸ் கட்சி இது தொடர்பாக நடத்திய ஆய்வில் ஆட்டம் பாம் அளவிற்கு பல உண்மைகள் தெரிய வந்திருப்பதாக கூறியுள்ள ராகுல் காந்தி, அந்த ஆதாரங்களை வெளியிடும் போது தேர்தல் ஆணையம் குறித்து மக்கள் அறிவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தில் மேல் அதிகாரிகள் முதல் கீழ் அதிகாரிகள் வரை ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட யார் இந்த வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களை நாங்கள் விடமாட்டோம் என்று கூறியுள்ள ராகுல் காந்தி, இது கிட்டத்தட்ட தேச துரோகம் போன்ற செயல் என தேர்தல் ஆணையத்தில் உள்ளவர்களை விமர்சித்துள்ளார். மேலும் மத்திய பிரதேச தேர்தலின் போதே